பல மாநிலங்களில் congress கட்சியின் தலைவர் rahul gandhi சொன்னதைப் போல, மற்றவர்களும் சொல்வதைப் போல இதுவரை 55 பேர் இறந்து போயிருக்கிறார்கள். BLO என்று சொல்கிறவர்கள், மற்றவர்கள் இதில் பல வகையில் பாதிக்கப்பட்டு மனம் நொந்து இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கின்றன என்பதோடு, சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவர் சொல்ல கூற்று, ஒரே நாளில் ஒரு இடத்தில் 25,000 வாக்காளர்களை சேர்க்கவில்லை, அது 50,000 நெருங்குவதற்குள் நாங்கள் நெருங்கிவிட்டோம், அதை சரி செய்தோம் என்று சொல்லி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்க போது அது குறித்து பேச வேண்டும் என்று அந்த அடிப்படையில் இதை வலியுறுத்தி வருகிறோம். திராவிட முன்னேற்ற கழகம், congress உள்ளிட்ட கட்சிகளும் அதையே வலியுறுத்துகின்றன. நாடாளுமன்றம் என்பது முக்கியமான பிரச்சனைகள் குறித்து விவாதிப்பதற்காக எங்களுடைய கோரிக்கைகளோ அல்லது எங்களுடைய கவலைகளை குறித்தோ அரசாங்கம் அக்கறையோடு பதில் சொல்ல வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் எதிர்க்கட்சிகளை மதிப்பதே இல்லை, அவர்களை பேச கேட்பதில்லை என்பதை பேசவே அனுமதிப்பதில்லை என்கிற ஒரு மரபு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது கவலைக்குரிய ஒன்று. இது குற்றச்சாட்டல்ல, வேதனைக்குரிய ஒன்று. உலகின் தலை சிறந்த ஜனநாயக நாட்டில் இப்படி நாடாளுமன்றத்திலே பேச உரிமை இல்லை என்று சொன்னால், அதுவும் குறிப்பாக நேற்றைக்கு சொன்னதையே மீண்டும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். வரலாற்றில் இல்லாத அளவிற்கு நாடாளுமன்றம் செயல்பட ஆரம்பித்ததற்கு பின்னால் ஒரு குளிர்கால கூட்டத்தொடர் இப்படி 15 நாட்கள் நடந்ததில்லை. 15 நாட்களிலும் 3 நாட்கள் வெள்ளிக்கிழமை தனிநபர் தீர்மானத்திற்கும் மசோதாவுக்கும் போய்விடும். 12 நாட்கள் மட்டுமே ஒரு கூட்டத்தொடர் என்று சொன்னால் வேடிக்கையாக இருக்கிறது. அரசாங்கம் கையிலே 14 அலுவல்களை வைத்திருக்கிறார்கள். இதை நாங்கள் சொல்வது எதை வேண்டுமானால் வைத்துக் கொள்ளுங்கள், நாங்களும் அதில் கலந்து பேச தயாராக இருக்கிறோம், வந்தே மாதரமாக பேச தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனையை முன்னால் விவாதிங்கள். இந்நேரம் இந்த 2 நாட்களை அவர் நேற்று செய்திருக்கலாம். ஒரு மதிய நேரத்தில் 2 மணிக்கு ஆரம்பித்திருந்தால் 6, 7, 8 வரை கூட சென்றிருக்கலாம். அமைச்சர் பதில் சொன்னால் நாங்கள் எங்கள் வேலை பார்க்க போகிறோம். இதற்கு தீர்வு உண்டா அல்லது எங்களுடைய கேள்விகளுக்கு அவர்கள் பதில் சொன்னார்களா என்பதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, அது நடந்ததும் இல்லை. ஆக பேச அனுமதித்து அதற்கு ஒரு பதில் சொல்லக்கூட ஒரு இது மாதிரி பல தடவை நடந்திருக்கிறது. சென்ற முறையும் இப்படித்தான் ஒரு கூட்டத்தொடரே வாஷ் அவுட் என்று சொல்கிற நிலை. அதற்கு முன்னாலும் இது மாதிரி பிரச்சனைகளை பேச கெஞ்சி கேட்டு போராடிய கடைசியாக என்ன அவப்பேர் வருகிறது என்றால், இதுதான் ரொம்ப முக்கியம், மக்களுடைய கவனத்திற்கு எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்திற்கு இடையூறு விளைவிக்கிறார்கள், ஏராளமான பொருட்செலவாகிறது, இதில் அக்கறை இல்லாமல் இவர்கள் என்ன வேலை பார்க்கிறார்கள் என்று சொல்கிற போது அது எங்களுடைய தவறு அல்ல. நாங்கள் எதற்கும் குந்தகம் விளைவிக்கவில்லை. பேச அனுமதி கேட்கிறோம், பேச அனுமதியுங்கள் என்று சொல்கிறோம். எங்கள் பிரச்சனைக்கு முன்னுரிமை தந்தால் உங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் எதாக இருந்தாலும் உங்கள் அலுவல்களில் பங்கேற்கிறோம் என்று இல்லை.
இன்று காலை கூட நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கொஞ்ச நாள் கொஞ்சம் அவகாசம் வேண்டும். கொஞ்சம் என்றால் எவ்வளவு? 11ஆம் தேதி இந்த SIR முடிந்து விடுகிறது, 19ஆம் தேதி கூட்டத்தொடர் முடிய இருக்கின்றது. ஆக இதில் எப்போது பேச இருக்கிறார்கள்? எனவே நாங்கள் சொன்னோம், நீங்கள் இப்படியெல்லாம் காலக்கெடு இல்லாமல் சொல்வது ஏற்புடையதாக இருக்காது என்று சொன்னோம். பின்னர் தனியாக ஒரு கூட்டத்தை அழைத்தார். எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் சென்றிருந்தோம். அதில் பேசுகிற போது நாங்கள் சொன்னது, பல கட்சிகள் திரிணாமுல், சமாஜ்வாடி போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கே விவாதம் நடத்த வேண்டும் என்றார்கள். அது சாத்தியமில்லை என்று சொன்னபோது, சரி நாளை மக்களவையில் தொடங்குங்கள், நாளை மறுநாள் மாநிலங்களில் நடத்துங்கள், நாங்கள் இதற்கு இசைவு தெரிவிக்கிறோம், அதற்கு பின்னால் எல்லா அலுவல்களையும் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னோம். மறுபடியும் நான் பேசிவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போன பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் அவையில் மறுபடி பேசுகிற போது அதே கால வரையறை இல்லாமல் give us some time, don't compel us with a time line என்றெல்லாம் பேசுகிற போது இது எந்த விதமான சாத்தியமும் இல்லை என்று தெரிகிறது. எனவே எதிர்க்கட்சியில் இருக்க உறுப்பினர்கள் கொந்தளித்தார்கள். இதில் எந்த மாநிலத்தில் பல பேர் இறந்து போனார்களோ அதில் சார்ந்தவர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள் ரொம்பவும் குமுறினார்கள். ஆனால் கேட்க தயாராக இல்லை. ஆக காது கொடுத்து கேளாத ஒரு அரசு, நாடாளுமன்றத்தில் விவாதத்திற்கு அனுமதி மறுக்கின்ற ஒரு மரபு, ஒரு ஜனநாயகம், எதிர்க்கட்சிகள் என்ற பெயரில் நாங்கள் வந்து உட்கார்ந்து மக்களை பாதிக்கின்ற ஒரு பிரச்சனையை தேர்தல் ஆணையம் இப்போது எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் அது பாராட்டத்தக்க அளவிலோ ஏற்கத்தக்க அளவிலோ இல்லை என்பதை எடுத்துச் சொல்வதற்கான வாய்ப்பில்லை என்கிற போது வேறு வழி இல்லாத நிலையில் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். ஆக மீண்டும் மக்களுக்கு வெளிப்படுத்துவது, நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை, பேச வாய்ப்பு கேட்டோம், மறுக்கிற போது இப்போது அவர்கள் விருப்பத்திற்கு ஏதோ செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வெளிநடப்பு செய்ததற்கு எதற்கு என்றால் எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக. பிரச்சனைகளை பேச முடியாமல் அந்த மன்றத்தில் இருந்து என்ன பயன்? மக்களுடைய பிரச்சனைகளை சொல்வதற்காகத்தான் வருகிறோம். ஆளுங்கட்சி செய்வதற்கெல்லாம் தலையாட்டுவது எதிர்க்கட்சிகளின் வேலை இல்லை. எதை வேண்டுமானாலும் குற்றம் சொல்லலாம், குறை சொல்லலாம், ஆனால் அப்படி கூட அல்ல. நாங்கள் நியாயமான சில பிரச்சனைகளை எடுத்து வைக்க விரும்புகிறோம். இது விரல் நீட்டி குற்றம் சொல்லுகிற அந்த முயற்சியெல்லாம் கிடையாது. ஒரு கொழுந்து விட்டு எரிகின்ற பிரச்சனை. பீகாரில் 64 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட கதை எல்லோருக்கும் தெரியும். அது மாதிரி மற்ற இடங்களில் நடந்துவிடக்கூடாதே என்று அதைத்தான் நான் சொல்கிறேன். இதனுடைய முடிவு ஒன்றும் கிடையாது. நாங்கள் பேசுவோம், அவர்கள் பதில் சொல்வார்கள். இதற்கு கூட ஒரு அரசாங்கம் தயார் இல்லை என்று சொன்னால் என்ன அரசாங்கம் நடக்கிறது, என்ன நாடாளுமன்ற ஜனநாயகம் நீடிக்கிறது என்பது மக்களுக்கு விடப்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தீர்ப்புக்கான ஒரு கருத்து.
சார், நேற்று மத்திய அமைச்சர் அத்வாலே பேசும் பொழுது இது எலெக்ஷன் கமிஷன் சம்பந்தப்பட்டது, அவங்க ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, அவங்களுடைய செயல்பாடுகளை நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இருக்கிறாரு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? அது அப்படிதான் நான் மரபுப்படி என்ன?
ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தை பற்றி பேசியதற்கு மரபுகள் இருக்கின்றன. இதற்கு முன்னால் நடந்ததற்கு எடுத்துக்காட்டுகளும் இருக்கின்றன. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகிறோம். தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்கின்ற குழு என்பது முன்பு பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், அடுத்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்று இருந்ததை மாற்றி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வெளியே அனுப்பிவிட்டு இன்னொரு அமைச்சரை கொண்டு வந்து உட்கார வைத்த போதே ஆட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கிறது. அரசாங்கத்தின் சார்பில் 2 பேர், எதிர்க்கட்சி ஒருவர் என்கிற போது அவர்கள் யாரை நினைக்கிறார்களோ அவர்கள் தான் தேர்தல் ஆணையர்களாக வருவார்கள் என்கிற போது அந்த நியமனத்தில் பாரபட்சமற்ற தன்மை இருக்குமா, ஒருதலைபட்சமாக இருக்காதோ என்ற ஐயம் வருகிறது. அது ஐயம் உண்மையோ என்கின்ற அளவிற்கு பல செயல்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எனவே அங்கே பேசக்கூடாது என்று எதுவுமே கிடையாது. நாடாளுமன்றம் என்பது எல்லாவற்றையும் விவாதிக்கும். நாங்கள் பேசுகிற அந்த பேச்சும் நாங்கள் இயற்றுகிற சட்டமும் தான் உச்சநீதிமன்றத்திற்கே இந்த சட்டம் சரியா இல்லையா என்று தீர்மானிப்பதற்கு அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் செயல்படுகிறோம். எனவே எதுவும் விவாதத்திற்கு அப்பாற்பட்டதல்ல. நிச்சயமாக விவாதிக்கலாம். அதற்கு மார்க்கம் இருக்கிறது, விதிமுறைகளிலேயே இருக்கிறது. அதற்கென்று சில விதிமுறைகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் பேசலாம்.
இப்போ தமிழ்நாட்டில் பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, பெரும் வெள்ளம் அப்படின்றது ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் இந்த எஸ்ஐஆர் பணிகள் தொடர்ச்சியா நடைபெறுமா, இல்ல அது சம்பந்தமா எதுவும் கவனத்துக்கு கொண்டு போக முடியுதா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு?
அதாவது ஒரு பக்கம் அரசாங்கம் வெள்ளச்சேதத்திலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கான கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கட்சி தோழர்கள் நிவாரணப் பணிகளிலும் ஈடுபடுகிறார்கள். இதில் மக்களுக்கு உதவுகின்ற கடமையிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு இக்கட்டான நிலைமைதான். ஆனால் கழகம் நீதிமன்றத்துக்கு சென்று போராடியதன் காரணமாகத்தான் இந்த ஒரு வார கால நீட்டிப்பாவது கிடைத்தது. இந்த 12 மாநிலங்களுக்கும் அந்த அனுகூலம் என்றாலும் இந்த ஒரு வாரமாவது கிடைத்ததே என்ற ஒரு நிறைவு அல்லது ஒரு நிம்மதி, பெருமூச்சு, அவ்வளவுதான். வெள்ளம் அநேகமாக ஒரு நாள் இரு நாளில் முடிந்துவிடும். மற்ற பகுதிகள் இருக்கின்றன. இதெல்லாம் அவர்கள் நிறுத்த மாட்டார்கள். நாங்கள் எங்கள் கடமையை இரண்டு பக்கமும் செய்து கொண்டிருக்கிறோம்.